இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல கார்த்திக் சுப்ராஜோட டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்புல பேட்ட படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. மேலும் வசூல் ரீதியாகவும் பேட்ட படம் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. பேட்ட படத்தை தொடர்ந்து இயக்குனர் AR முருகதாஸோட டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிக்க இருக்காரு. கத்தி சர்க்காருன்னு அடுத்தடுத்த சர்ச்சைகளை சந்திச்சுட்டு வர AR Murugadoss இப்போ சூப்பர் ஸ்டார் கூட இணைஞ்சிருக்காரு. ஏற்கனவே ஒரு கதையை தயார் செஞ்சு அதை முருகதாஸ் ரஜினி கிட்ட சொன்னதாகவும் அந்த கதை பிடிக்காத ரஜினி வேறு கதையை தயார் செய்யுங்கன்னு முருகதாஸ் கிட்ட சொன்னதாகவும் செய்திகள் வெளியாச்சு. மேலும் படத்தோட பேரு நாற்காலின்னு சொல்லப்பட்டுச்சு. அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படாத இந்த படத்துல நாயகியா keerthi suresh நடிக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. இப்போ இயக்குனர் முருகதாஸ் வேறு கதையை தயார் செஞ்சிட்டதாகவும் அந்த கதை ரஜினிக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சுன்னு தகவல் வெளியாகுது. மேலும் புதிய கதை கீர்த்தி சுரேஷ்க்கு ஒத்து வராதுங்கிறதுனால கீர்த்தி சுரேஷ்க்கு பதிலா வேறொரு நடிகை தேர்வு செய்ய போறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம AR Murugadoss Vijay கூட்டணியில வெளியான சர்க்கார் படத்துல கீர்த்தி சுரேஷ்க்கு அவ்வளவா பேசக்கூடிய கதாபாத்திரம் இல்லைங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தலைவரோட படத்துல இருந்து keerthi suresh நீக்கப்பட்டதை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.